அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்கு தொடர்பில் கடமை தவறிய சட்டமா அதிபருக்கு எதிராக குற்றப்பிரேரணையை சமர்ப்பிக்குமாறு அஹிம்சா விக்ரமதுங்க பிரதமரிடம் கோரிக்கை. நெற்கொள்வனவிற்காக இன்று முதல் களஞ்சிய சாலைகள் திறப்பு. அரிசி விலையில் எவ்வித மாற்றமும் இல்லை என வர்த்தக அமைச்சர் தெரிவிப்பு. வழிமாசினால் வயது மூப்புக்கு முன்னரே வருடாந்தம் ஏழு மில்லியன் மக்கள் இறக்கின்றனர். ஏழு ஆண்டுகளின் பின்னர் ஜனவரி மாதத்தில் அதிக சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தகவல். ஐநா மனிதுரிமைகள் ஆணைக்குழுவிலிருந்து விலகியது இஸ்ரேல்.
இனி விரிவான செய்திகள். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்கு தொடர்பில் கடமை தவறிய சட்டமாதிபருக்கு எதிராக குற்ற பிரேரணையை சமர்ப்பிக்குமாறு அஹிம்சா விக்ரமதுங்க கலாநிதி ஹரணி அமரசூரியவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பிரதமருக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்படும் லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பிலான விசாரணைகளின் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்ட மூவரை விடுவிப்பதற்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் சட்டம் அதிபர் பாரிந்த ரணசிங் எடுத்த நடவடிக்கை குறித்தும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இந்த தீர்மானம் தற்செயலானது அல்லவென்பது கடந்த வாரத்தில் இடம்பெற்ற விடயங்களில் தெளிவாவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இந்த வழக்கு விசாரணைகள் தீவிரமாக அல்லது நம்பகத்தன்மையுடன் இடம்பெறவில்லை எனவும் அஹிம்சா விக்ரமதுங்க தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டம் அதிபருக்கு எதிராக குற்றப்பிரேரணையை முன்வைத்து அவரை பதவி நீக்கம் செய்வதே நீதிக்கான அரசாங்கத்தின் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான ஒரே வழி எனவும் அஹிம்சா விக்ரமதுங்க குறிப்பிட்டுள்ளார்.
சில ஊடக அமைப்புகள் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கையில் தற்போது ஈடுபட்டுள்ளன. சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை சம்பவம் தொடர்பில் சட்டமா அதிபரின் பரிந்துரைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது.
சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய வழக்கின் மூன்று பிரதிவாதிகளை விடுதலை செய்ய முடியும் என சட்டமா அதிபர் வழங்கியுள்ள பரிந்துரை தொடர்பில் பீப்பிள்ஸ் டுமாரோ அமைப்பினர் கருத்து தெரிவித்தனர். இது தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களம் தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் குறித்த அமைப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
මේ ලසන්ත
லசந்த விக்ரமதுங்கவின் கொலை நாட்டுக்கு மாத்திரம் அத்தியாவசியமானதாக அமையவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையிலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமும் இது தொடர்பில் கேள்வி எழுப்பின. இலங்கையின் ஊடக சுதந்திரம் தொடர்பில் அவர்கள் கேள்வி எழுப்பினர். மக்கள் சார்பு அரசாங்கம் ஒன்றின் சட்டமா அதிபர் எவ்வாறு இவ்வாறான தீர்மானத்தை எடுக்க முடியும் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். சட்டமா அதிபர் திணைக்களத்திடமிருந்து நாட்டு மக்கள் இதற்கும் அப்பால் சென்று விடயங்களை எதிர்பார்த்தனர். சட்டமா அதிபர் திணைக்களமே முதலில் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். அரசாங்கத்துக்கு பாரிய பொறுப்பு உள்ளது. நாட்டை சரியான பாதையில் முன்னகர்த்த வேண்டிய பொறுப்பும் அரசாங்கத்துக்கு உள்ளது. பழைய துர்நாற்றம் மிகுந்த அரசியல் அவதாரமா தற்போதும் இருக்கிறது என்ற பாரிய சந்தேகம் நமக்குள்ளது. அரசியல்வாதிகளுக்கு நேரடியாக செய்ய முடியாத விடயங்களை தமது உதவியாளர்களை கொண்டு செய்கின்றார்களா என்ற சந்தேகம் எழுகிறது. குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவதற்கு மக்களின் ஆணையை யாரேனும் பயன்படுத்த முயற்சிப்பார்களாயின் அவரை அந்த இடத்திலிருந்து விலக்கியேனும் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்ற வேண்டும்.
ඒ ජනතා අභිලාෂය ඉෂ්ට කරගත යුතුයි.
නීතිපති දෙපාර්තමේන්තුව විසින්
சட்டமா அதிபர் திணைக்களம் இது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டும். சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பரிந்துரை தொடர்பில் ஆலோசித்து வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அரசாங்கத்தை தெளிவுபடுத்தாமலேயே சட்டமா அதிபர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அவ்வாறாயின் இந்த சந்தேக நபர்களை விடுவிப்பதற்கு சட்டமா அதிபருக்கு வழி சமைத்த காரணிகள் யாவை? வழக்கு விசாரணைகளை துரிதப்படுத்துவதை விடவும் அவசரமாக சட்டமா அதிபர் ஏன் சந்தேக நபர்களை விடுவித்துள்ளார்? சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பிரச்சினை இருக்கிறது. அது இன்று நேற்று வந்த பிரச்சினைகள் அல்ல. அப்போதைய அரசாங்கம் ஊடகவியலாளர்களை கொலை செய்தது. ஊடக நிறுவனங்கள் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. ஊடக நிறுவனங்கள் மீது தீ வைக்கப்பட்டது. ஊடகவியலாளர்கள் வெட்டப்பட்டனர். ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டனர். ஊடக சுதந்திரம் அற்றுப்போனது. நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க நாம் அன்றும் பாடுபட்டோம். சட்டமா அதிபருக்கு ஒரு விடயத்தை கூற கடமைப்பட்டுள்ளோம். இது குற்றவியலோடு தொடர்புடைய வழக்கு. குற்றவியல் வழக்குகளுடன் தொடர்புடைய சட்ட வல்லுநர்கள் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் உள்ளனர். தயவு செய்து ஏதேனும் ஒரு ஆலோசனை குழுவை நியமியுங்கள். சர்ச்சைக்கு வித்திட்டுள்ள இவ்வாறான பல்வேறு வழக்குகள் தொடர்பில் ஏதேனும் தீர்மானங்களை எடுக்க வேண்டுமாயின் அந்த குழுவின் பரிந்துரையின் ஊடாக எடுங்கள். அந்த யோசனையை சட்டமா அதிபருக்கு முன்வைக்க விரும்புகிறோம். சிஸ்டம் சேஞ்சை செய்யும் போது இதனை விடவும் நீங்கள் தெளிவாக செயற்பட வேண்டும். சகல வழக்குகளின் போதும் அரசாங்கத்தின் சார்பிலும் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பிலும் சட்டமா அதிபர் திணைக்களமே முன்னிற்கிறது. எனவே சட்டமா அதிபர் திணைக்களம் மீதான நம்பிக்கை அற்றுப்போகின்றமை சட்டவாட்சி மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையையும் இழக்க செய்கிறது என்பது தெளிவாகிறது.
බරපතල ප්‍රශ්නයක් කියන එක අපි කියන්න ඕනේ.
நெல்லுக்கான நிர்ணய விலை அறிவிக்கப்பட்டாலும் அரிசி விலையில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது என வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர சபையில் இன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை கூறினார்.
நெற்கொள்வனவை முன்னிட்டு இன்று முதல் களஞ்சிய சாலைகளை திறக்க உள்ளதாக நெற்சந்தைப்படுத்தல் சபை தெரிவிக்கின்றது. அறுவடை இடம்பெறும் கிளிநொச்சி, மட்டக்களப்பு, அம்பாறை, குருநாகல், புத்தளம் ஆகிய பகுதிகளில் இந்த களஞ்சிய சாலைகள் திறக்கப்படவுள்ளதாக நெற் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த குறிப்பிட்டார். நெல் கொள்வனவுக்காக திரைசேரியிலிருந்து ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபையூடாக நெல்லை கொள்வனவு செய்வதற்கான நிர்ணய விலைகள் நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தன. இதற்கிணங்க ஒரு கிலோ நாட்டரிசி நெல் நூற்றி இருபது ரூபாவுக்கும், ஒரு கிலோ சம்பா நெல் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவுக்கும், ஒரு கிலோ கீரி சம்பா நெல் நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவுக்கும் கொள்வனவு செய்யப்பட உள்ளதாக அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். நெல் நிர்ணய விலை தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று விவாதிக்கப்பட்டது.
මේ නිසා ගොවීන්ගේ විශාල ඉල්ලීමක් තියෙනවා දිගින් දිගටම රුපියල් එකසිය හත
நூற்று நாற்பது ரூபாவுக்கு நெல்லை கொள்வனவு செய்ய வேண்டும் என விவசாயிகள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுக்கின்றனர். நூற்று இருபது ரூபாவுக்கு கொள்வனவு செய்தாலும் அறுபத்தைந்து ரூபாய் உற்பத்திக்கு செலவாகின்றது. அதேபோன்று நூற்று முப்பது ரூபாவையும் அறுபத்தைந்து ரூபாவையும் கூட்டும் போது ஒன்றரை கிலோகிராம் நெல்லுக்கு இவ்வளவு செலவாகின்றது என தரவை அமைத்தாலும் ஒன்றரை கிலோகிராம் நெல்லின் உற்பத்தி செலவு நூற்று எண்பது ரூபாவாகின்றது. உற்பத்தி செலவு ஐம்பத்தி நான்கு ரூபாவாக அமையும் பட்சத்தில் இருநூற்று முப்பத்தி நான்கு ரூபாவுக்கே அரிசி வெளியில் வருகின்றது. இவ்வாறான நிலைமையில் சில்லறை வியாபாரிகளும் ஐந்து ரூபாய் லாபம் வைத்து இதனை விற்பனை செய்யும் பட்சத்தில் உண்மையில் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரூபாவுக்கே இறுதியாக அரிசியை கொள்வனவு செய்ய நேரிடும். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கேள்வியை தொடுக்கின்றேன். கட்டுப்பாட்டு விலையை அறிவிப்பீர்களா? நீங்கள் அறிவித்துள்ள நிர்ணய விலை தற்போது நடைமுறைப்படுத்தப்படாத நிலையில் நுகர்வோர் விவகார அதிகார சபையை பயன்படுத்தி சிறிய அரிசி ஆலைகளை சுற்றி வளைப்பீர்கள்.
නැති තත්ත්වයක් තුල ඊට පස්සේ පාරිභෝගික අධිකාරිය දාලා ආපහු කුඩා වෙළඳසල් හිමියෝයි සියල්ලම අල්ලන්න කටයුතු කරනවා.
ව්‍යාපාරිකයන් මේ හිගය පාවිච්චි කළ යම් ප්‍රමාණයකට පාරිභෝගිකයන් සූරා කෑමට ලක් කරා.
நெருக்கடி நிலைமையை பயன்படுத்தி வர்த்தகர்கள் நுகர்வோரிடமிருந்து கொள்ளையிட்டனர். எனவே நூற்று இருபது ரூபாய் நிர்ணய விலை அறிவிக்கப்பட்டுள்ளமையால் ஒரு கிலோகிராம் அரிசியின் விலை நூற்று தொன்னூற்றி இரண்டு ரூபாவுக்கே செல்லும். எனவே நெல்லை அரிசியாக்குவதற்கான செலவாக பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு முப்பது ரூபாய் செல்லும். சிறிய நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு இருபத்தொரு ரூபாய் செல்லும். அதற்கு கீழிருக்கின்ற அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு பதினைந்து ரூபாய் கிடைக்கும். நாளாந்தம் ஐம்பதாயிரம் கிலோகிராம் நெல்லை விற்பனை செய்யும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எட்டு ரூபாய் கிடைக்கும். இவ்வாறான சகல தரவுகளையும் சேகரித்துள்ளோம். எனவே இதற்கிடையிலேயே இந்த விளையாட்டு இடம்பெறுகிறது.
நூற்று தொன்னூற்று இரண்டு ரூபாவுக்கு நெல்லை உலர்த்தும் போது இருநூற்று பத்து ரூபாய் தொடக்கம் இருநூற்று பத்தொன்பது ரூபாய் வரை அவர்களுக்கு லாபம் கிடைக்கின்றது. இதுவே அவர்களின் விளையாட்டு. பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் அடையும் லாபத்தை இங்கு யாரும் கூறுவதில்லை. மேலும் நூற்றுக்கு பதினான்கு தொடக்கம் பதினேழு வீதமான இடைக்கால உற்பத்தி தொடர்பில் யாரும் கதைப்பதும் இல்லை. அவையும் அவர்களுக்கு மேலதிக லாபத்தை ஈட்டிக் கொடுக்கும். எனவே தற்போது நாம் அறிந்துள்ள இருநூற்று முப்பது ரூபாய் என்ற விலைக்கும் குறைவாக விலை மனு கோரியுள்ளோம். அதற்கமைய இந்த வாரத்துக்கு தேவையான அரிசியும் எமக்கு கையிருப்பில் இருக்கிறது. சிவப்பு அரிசியும் கையிருப்பில் இருக்கிறது. எனவே நெருக்கடியை பயன்படுத்தி சந்தையில் சில விளையாட்டுகள் காண்பிக்கப்பட்டன. எனவே அரசாங்கம் என்ற ரீதியில் சரியான நேரத்தில் தலையீடு செய்தோம். நுகர்வோர் விவகார அதிகார சபையை பயன்படுத்தி சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்தோம். இன்று மாத்திரமல்ல, எதிர்காலத்திலும் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்களை கைது செய்வோம். அதற்குரிய யோசனைகளை நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு நாம் வழங்கியுள்ளோம். நுகர்வோரை பாதுகாப்போம். இருநூற்று முப்பது ரூபாவுக்கு மேல் விற்பனை செய்ய முடியாது. இந்த விலை நுகர்வோருக்கும் விவசாயிகளுக்கும் சிறந்த விலையாகும்.
පාරිභෝගිකයට සාධාරණයි, ගොවියට සාධාරණයි. ඒ නිසා අපි මේ මිල පවත්වාගෙන යන ආණ්ඩුව කටයුතු කරනවා.
வளி மாசினால் வருடாந்தம் ஏழு மில்லியன் மக்கள் உயிரிழப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சுகாதார மேம்பாடு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வளி மாசினால் ஏற்படும் சுவாச நோய்கள் தொடர்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
ஒரு சராசரி மனிதன் நாளாந்தம் எண்ணாயிரத்திலிருந்து பத்தாயிரம் லிட்டர் பிராண வாயுவை சுவாசிப்பதாக வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். நாம் ஆரோக்கியமற்ற காற்றை சுவாசிப்பதால் பல்வேறு நோய்கள் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளன.
දැනට විද්‍යාත්මක පර්යේෂණ වාර්තා හැත්තෑදාහක් පමණ
உலகில் காற்று மாசினால் வருடாந்தம் ஏழு மில்லியன், அதாவது ஏழு லட்சம் பேர் உயிரிழப்பதாக எழுபதாயிரம் அறிவியல் ஆராய்ச்சிகளை அடிப்படையாக கொண்டு முன்னெடுக்கப்பட்ட ஆய்வறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. வளிமண்டலத்தில் ஏற்படும் காற்று மாசு, வீடுகளில் ஏற்படும் காற்று மாசு பல்வேறு நோய்களை ஏற்படுத்துவதுடன் ஏற்கனவே உள்ள நோய் நிலைமைகளை அதிகரிப்பதிலும் ஆழமான தாக்கத்தை செலுத்துகின்றன. இது சில நேரங்களில் நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுவதற்கும் வழிவகுக்கின்றது. முன்னர் மதுபானம் அருந்துபவர்களிடையே புற்றுநோய் தாக்கம் பொதுவாக காணப்பட்டது. தற்போது புகைக்காத பெண்களுக்கு கூட புற்றுநோய் ஏற்படுவதற்கு காற்று மாசுபாடு வழிவகுக்கின்றது. இன்னுமொரு விடயம் என்னவெனில், காற்றிலுள்ள மாசு துகள்கள் சுவாச பைக்குள் சென்று அவை நீண்டகால சுவாச நோய் நிலைமைகளை ஏற்படுத்துகின்றன.
පෙනහළු වලට විතරක් නෙවෙයි, පෙනහළු වල ප්‍රදාහයක් ඇති වෙලා දීර්ඝකාලීන වශයෙන් ඇතිවන සංකුලතා ඇති වෙනවා.
சுவாச நோய்களின் அறிகுறிகள் யாவை?
උගුරේ කැසීමක්, ඇස් කැසීමක්, නහය කැසීමක් වගේ ඇති වෙන්නට පුළුවන්.
தொண்டை அரிப்பு, கண்ணரிப்பு, தடுமல், சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படலாம், தலைவலி ஏற்படலாம், வாந்தியும் ஏற்படலாம், தலை சுற்றுதல், சமநிலையின்மை என்பனவும் வாய்ப்புகள் உள்ளன.
සමහරට උණ තත්ත්වයක් ඇති වෙන්නට පුළුවන්. හුස්ම ගැනීම අපහසුතාවයක් ඇති වෙන්නට පුළුවන්. වමනය ඇති වෙන්නට පුළුවන්. කැරකිල්ල පපුවේ ප්‍රාණ රුණු ශබ්දය වැඩි වෙන්නට පුළුවන්.
இதனை தவிர்க்க நாம் என்ன செய்ய வேண்டும்?
විශේෂයෙන් නිදන්ගත ශ්වසන රෝග තිබෙන පුද්ගලයන් වායු ගෝලයේ දූෂණයෙන් ආරක්ෂා විය යුතුයි.
வெளியே செல்லும் போது கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டும்.
විශේෂයෙන් පුළුවන් පිට යනකොට ඔයිල් දහනයත් ඉතාම අහිතකර බලපෑම් ඇති වෙන්නට ශ්වසන පද්ධතියට.
இயலுமான வரையில் வெளியில் காற்று மாசின் போது வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும்.
அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் கொழும்பில் ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து நேற்று கருத்து தெரிவித்தனர்.
வைத்தியர்களை பொருளாதார ரீதியில் வலுவடைய செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக பல கோரிக்கைகள் அடங்கிய முன்மொழிவொன்றினை நாங்கள் ஏற்கனவேயும் சமர்ப்பித்திருந்தோம். எனவே இந்த எதிர்காலத்தில், கிட்டிய எதிர்காலத்தில் வரவிருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டத்திலும் கூட இது தொடர்பாக கவனத்தில் எடுக்கப்பட வேண்டும். நாட்டில் வேலை பார்க்கின்ற வைத்தியர்களுடைய செயற்றிறன், அவர்களுடைய தகைமை, அதே போன்று சந்தை பெறுமதி என்பன தொடர்பாக கருத்தில் கொள்ளப்பட்டு வைத்தியர்களுக்கென பிரத்யேகமான விசேடமான ஒரு சம்பள கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். வைத்தியர்கள் விசேட வைத்திய நிபுணர்களுக்கென விசேடமாக பிரத்யேகமாக வருதப்படுகின்ற டிஏடி கொடுப்பனவு மீள் திருத்தம் செய்யப்பட வேண்டும். அரச நிர்வாகத்துறையில் இருக்கின்றவர்கள், இந்த வைத்தியர்கள் இந்த இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது என்ற டுவெண்ட்டி டூ நைன்டி நைன் சர்க்குலருக்கு உள்வாங்கப்பட வேண்டும். எனவே இந்த வைத்தியர்களுக்கும் அவர்களுடைய போக்குவரத்து தொடர்பான சலுகைகள் வழங்கப்பட வேண்டும். மேலதிக கொடுப்பனவாக வழங்கப்படுகின்ற இந்த கொடுப்பனவு ஒரு நிலையான கொடுப்பனவாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இவ்வாறு வைத்தியர்களுடைய பொருளாதார ரீதியான பொருளாதார ரீதியான நியாயத்தை வழங்குவதற்கான ஒரு முடிவுகளை, கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கின்றோம். வைத்தியசாலைகளில் காணப்படுகின்ற மருந்து பொருட்களின் தட்டுப்பாடுகள் முதலானவை தீர்க்கப்பட வேண்டும் என்பது தொடர்பான.
முறையான மதிப்பீடின்றி தனது பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளமையினால் தமது அடிப்படை மனித உரிமை மீறப்பட்டுள்ளதாக உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனுவை எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் திகதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் இன்று திகதியிட்டுள்ளது. பிரீத்தி பத்மன் சூரசேன, ஜனாக் டிசில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் குறித்த மனு பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இதன்போது மனுவுடன் தொடர்புடைய பிரதிவாதிகளுடன் கலந்தாலோசிக்க கால அவகாசம் தேவைப்படுவதாக பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் வருணிகா ஹெட்டிகே மன்றில் தெரிவித்தார். அத்துடன் மனு மீதான ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்கும் கால அவகாசம் வழங்குமாறு அவர் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்தார். இதற்கிணங்க விடயங்களை ஆராய்ந்த நீதியரசர்கள் குழாம் ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்கு பிரதிவாதிகளுக்கு அனுமதி வழங்கி தேவையேற்படின் மனுதாரர்களும் தமது ஆட்சேபனைகளை முன்வைக்க முடியும் என உத்தரவிட்டனர். இதற்கிணங்க விடயங்களை ஆராய்ந்த நீதியரசர்கள் குழாம் ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்கு பிரதிவாதிகளுக்கு அனுமதி வழங்கி தேவையேற்படின் மனுதாரர்களும் தமது ஆட்சேபனைகளை முன்வைக்க முடியும் என உத்தரவிட்டது. எவ்வித பாதுகாப்பு மதிப்பீடுமின்றி தமது சேவை பெறுநரின் பாதுகாப்பை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மனுதாரரான மஹிந்த ராஜபக்ச சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி நீதிமன்றத்தில் வாதிட்டார். முறையான பாதுகாப்பு மதிப்பீட்டின் பின்னரே அவரது பாதுகாப்பை குறைப்பது அல்லது அதிகரிப்பது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி மன்றில் வலியுறுத்தினார். இதற்கிணங்க முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதியரசர்கள் குழாம் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை உறுதி செய்வதற்காக இந்த மனுவை மார்ச் பத்தொன்பதாம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள திகதியிட்டது.
ஜனவரி மாதத்தில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஒரு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர்.
இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இதுவரை ஜனவரி மாதத்தில் இலங்கைக்கு வருகை தந்த அதிகூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இதுவாகும் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் புத்திக ஹேவாவசம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இரண்டு லட்சத்து முப்பத்தி எண்ணாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளனர். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இவ்வருட ஜனவரி மாதத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை முப்பது வீதத்தால் அதிகரித்துள்ளதாக புத்திக ஹேவாவசம் சுட்டிக்காட்டியுள்ளார். பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்தே வருகை தந்துள்ளதுடன் அதன் எண்ணிக்கை நாற்பத்தி மூவாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து ஆகும். ரஷ்யா, பிரித்தானியா, பிரான்ஸ், சீனா ஆகிய நாடுகளிலிருந்தும் பெரும்பாலானோர் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை மீளாய்வு செய்வதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்றுடன் நிறைவடைகின்றது.
பெறுபேறுகளை மீள் பரிசீலனை செய்வதற்கான இணையவழி விண்ணப்பங்கள் இன்று ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விண்ணப்பங்களை பாடசாலை அதிபர்களூடாக விண்ணப்பிக்க வேண்டும். கடந்த செப்டம்பர் மாதம் நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி வெளியாகின. ஐம்பத்தி ஓராயிரத்து இருநூற்றி நாற்பத்தி நான்கு மாணவர்கள் வெட்டுப்புள்ளிகளுக்கு அதிகம் புள்ளிகளை பெற்றிருந்தனர்.
ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இருந்து இஸ்ரேல் விலகியுள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலிருந்து அமெரிக்கா விலகுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அண்மையில் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தாமும் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலிருந்து விலகுவதாக இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தனது எக்ஸ் தள பதிவொன்றினூடாகவே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் அமெரிக்காவின் தீர்மானத்தை தாம் வரவேற்பதாகவும் இந்த விடயத்தில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றித்து செயற்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
And unstable Middle East.
இலங்கை ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான முரளி வான் சவால் கிண்ண டெஸ்ட் தொடரின் இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமானது.
காலி சர்வதேச மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணித் தலைவர் தனஞ்சய டி சில்வா முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தார். இலங்கை அணியின் முன்னாள் அணித் தலைவர் திமுத் கருணாரத்ன விளையாடும் நூறாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இதுவாகும். போட்டி ஆரம்பமாவதற்கு முன்னர் சர்வதேச கிரிக்கெட் அரங்குக்கு விடை கொடுக்க உள்ள திமுத் கருணாரத்னவுக்கு விசேட கௌரவிப்பு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. திமுத் கருணாரத்னவின் குடும்பத்தினர், இலங்கை ஒருநாள் மற்றும் சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டிகளுக்கான அணித்தலைவர் சரித் அசலங்க, இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் உப தலைவர் ஜாந்த தர்மதாஸ் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர். திமுத் கருணாரத்ன தனது நூறாவது போட்டிக்கான தொப்பியை இலங்கை அணியின் பயிற்றுநரான சனா ஜாசூரியவிடமிருந்து பெற்றுக்கொண்டார்.
இலங்கை கிரிக்கெட்டின் உப தலைவரால் திமுத் கருணாரத்னவுக்கு இதன்போது விசேட கௌரவம் ஒன்றும் வழங்கப்பட்டது. இலங்கை சார்பில் நூறாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடும் ஏழாவது வீரர் என்ற சிறப்பை பெற்றுள்ள திமுத் கருணாரத்ன இளம் வீரர்களின் கௌரவத்துடன் மைதானத்துக்குள் உற்சாகமாக வரவேற்கப்பட்டார்.
ඒ වගේ.
அவர் பத்தும் நிசாங்கவுடன் இணைந்து இருபத்தி மூன்று ஓட்டங்களை பகிர்ந்ததுடன் பத்தும் நிசாங்க பதினோரு ஓட்டங்களுடன் வெளியேறினார்.
බිම දිගේ පන්දු නිසා දැවී යනවා. අනවශ්‍ය කලබලයක් කිසිසේත්ම අවස්ථාව.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.